பொலிவட்டத்திலிருந்து பிணையல் வேலை நடந்து கொண்டிருக்க நிதானமாக உழைத்துக் கொண்டிருந்தார் சம்சாரி. திடீரென்று மெல்லிய ஊழை காற்று வீசத் தொடங்க தூறல் போட்ட மழை மெல்ல மெல்ல கொட்ட ஆரம்பித்தது. பிணையை பொலிவட்டத்திலிருந்து வெளியே பத்தி விட்டு விட்டு பொலியை அவசர அவசரமாக கட்டினார். அந்த ஊழை காற்றோடும் அடித்த மழையோடும் மல்லு கட்டி பலமாக திண்டாடி போனார் சம்சாரி. இதையெல்லாம் களத்துக்கு பக்கத்து மடத்தில் குளிருக்கு உணக்கையாய் அடக்கமாய் குந்தி இருந்தவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். குந்தி இருந்தவர்கள் ரெண்டு சன்னியாசிகள். குந்தி இருந்த அந்த ஒரு சன்னியாசி சொன்னாரு, சன்னியாசிதான் ராஜா, சம்சாரி நாயி. இன்னொருவர் அதை கேட்டு ஆமோதித்தபடி உறக்க உறக்க சிரித்தார். இதை கேட்டுவிட்டு மழை காற்றில் திண்டாடிய சம்சாரி அப்போதைக்கு எதுவும் சொல்லவில்லை. வீடு வந்து சேர்ந்தார். மங்கிய மாலை மயக்கத்து உணவு நேரம் அது. வந்த சம்சாரி மனைவி விழாவி வைத்திருந்த வெந்நீரில் சுகமாய் குளித்துவிட்டு கும்பாவுக்கு முன்னால் பசியோடு அமர்ந்தார். இதமான சூடான ஆவி பறக்கும் களியையும் பருப்பு கறியையும் பரிமாறினாள் சம்சாரியின் மனைவி. குழந்தைகள் கூடி வந்து வட்டம் போட்டு அமர்ந்து ஆனந்தமாய் அளவலாகியபடி சினிப்பாணி போட்டு சிரி சிரி என்று சிரித்து சிரித்து சாப்பிட்டு கொண்டிருக்க, வீட்டு பூனைக்குட்டியும் குர் குர் என்று செல்ல குரல் எழுப்பி அவர்கள் மீது மகிழ்ச்சியோடு உராய்ந்து உராய்ந்து சாப்பாடு கேட்டு வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்க, அந்த நேரத்தில் ஒரு குரல் வந்தது வாசலிலிருந்து, இன்னும் விடாத மழையில் நனைந்தபடியே, அம்மா தாயே, பிச்சை தர்ம பிரபு. திருவோடு சகிதமாக நின்றிருந்த அந்த சன்னியாசியை எட்டி பார்த்த சம்சாரி கேட்டார் நக்கலாக, என்ன என்ன சொன்னீர் சன்னியாசியாரே? சன்னியாசிதான் ராஜா, சம்சாரி நாயா? சன்னியாசி ராசாவாகிய நீங்க போய் இப்படி வந்து ஒரு சம்சாரி நாய் வீட்டுல பிச்சை கேட்கலாமா? தலைகுனிவோடு சொன்னாராம் சன்னியாசி, சாமி நான் சொன்னது குத்தந்தான், ரொம்ப பெரிய குத்தந்தான். இப்போ இங்க சம்சாரிதான் ராசா, சன்னியாசிதான் நாயி. பசி போக்கும் அன்னை குழந்தைக்கு தெய்வம் என்றால் உலகத்தின் பசியை போக்கும் சம்சாரியும் தெய்வம்தானே. சம்சாரி உற்பத்தி செய்யும் பொருளை சாப்பிடுகின்ற நாம் சம்சாரி சாப்பிட்டானா என்று கேட்பதே இல்லையே.
தன் உழைப்பு திருடப்படுகிறது என தெரிந்தும் விடாமல் உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் 2 பேர். ஒருவர் தேனி, இன்னொருவர் விவசாயி. விளைவித்தவனை வீதியில் நிற்க விட்டு விபரீதத்தை தேடுகிறான் விலை வைத்தவன். படித்தால் தான் வேலை என்று சொல்லித் தரும் இந்த சமூகம் விதைத்தால் தான் சோறு என்று சொல்லித் தருகிறதில்லையே. என்ன சமூகம் இது? காட்டில் வேலை செய்பவரை கேவலமாகவும் கணினியில் வேலை செய்பவரை கௌரவமாகவும் நினைப்பவருக்கு தெரியவில்லை அரிசியை டவுன்லோடு செய்து சாப்பிட முடியாது என்று. தான் உழைத்து சேர்த்த பணத்தை வங்கியில் போடாமல் தன் உணவுக்காக மண்ணிலேயே போடுபவர்தான் விவசாயி. 120 கோடி வாக்காளர்கள் இருந்தாலும் நஷ்டத்தில் இயங்கும் ஒரே நிறுவனம் விவசாயம் மட்டும்தான். குழந்தைகளுக்கான பெற்றோருக்கான எச்சரிக்கை இது. வியர்வை வரும் வரை விளையாடியது அந்த காலம். செல்போனில் பேட்டரி லோ ஆகும் வரை விளையாடுவது இந்த காலம். மறவாதே மாதா டிவி நட்பே, பிடி நெல்லையும் படி நெல்லாக மாற்றுபவர் இறைவன் என்பதால் விவசாயியோடு இறைவனும் உழைப்பாளியே. 10 ரூபாய் கொடுத்து பேருந்தில் போனால் பேர குழந்தைகளுக்கு மிட்டாய் வாங்க முடியாது என்று சுமையுடன் நடந்தே செல்பவர்தான் நம்ம வீட்டு விவசாயி தாத்தா.